தமிழகத்துல இருளந்துறைன்ற அந்த குறிப்பிட்ட கிராமத்தை சுத்தி வர வேண்டிய இந்த ராக்கெட் ஏவுதளம் எந்த காரணத்தினால அது இங்க இருந்து ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு போச்சு? இந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, திமுக காரங்க கொடுத்தா பாருங்க ஒரு விளம்பரம், அந்த விளம்பரத்தின் மீது உங்க எல்லா பேருக்குமே கோவம் வரும். அது என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் இந்த விக்ரம் சாராபாய் இருக்கார் இல்லையா, திமுக அமைச்சர் மதியழகனை போய் சந்திக்கிறதுக்காக அவர் போய் அவருடைய அலுவலகத்துல ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் காத்திருக்காரு. விக்ரம் சாராபாய் யாரு? விக்ரம் சாராபாய் தான் இந்தியால இன்னைக்கு இஸ்ரோன்னு ஒண்ணு இருக்கு, நாம விண்வெளி ஆய்வு ஒண்ணு நடத்துறோம், அது எல்லாத்துக்குமே வழிகாட்டியா இருந்தவர். இந்த விக்ரம் சாராபாய் தான் நேர தானே வந்து தன்னோட டீமோட திமுக அமைச்சர் அவருடைய அலுவலகத்துல உட்கார்ந்து விண்வெளி ஆய்வு சம்பந்தமாக ராக்கெட் ஏவுதளங்களை தமிழகத்துல அமைக்க விரும்புறோம், அது சம்பந்தமா உங்களை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு அலுவலகத்துக்கு வந்தா ரெண்டு மணி நேரம் லேட்டா வரும்போது அவர் எப்படி வந்தாருன்றதான் கதை. அவர் எப்படி வந்தார்னா, அவர் வரல, கை தாங்களா தூக்கிட்டு வந்தாங்க. ஒரு தூக்கிட்டு வந்தாரா, அவர் முடியாம இருந்தாரா? கிடையாது. ஃபுல்லா சரக்க போட்டுட்டு காலாங்காத்தால அரசு அலுவலகத்துல, அதுவும் அமைச்சர் அலுவலகத்துல அந்த ஆளு போதையில மயங்கி கிடக்க, அந்த மயக்கத்தை தெளிய வச்சு அவர் கை தாங்களா யார் தூக்கிட்டு வந்தா அவருடைய உதவியாளர்கள் தூக்கிட்டு வந்தாங்க. அப்படி தூக்கிட்டு வரப்பட்ட திமுக அமைச்சர் மதியழகன் விக்ரம் சாராபாய் விஷயத்தை சொல்றாரு.